அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. கடன் தீர ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இன்று இரவு அல்லது நாளை இரவு செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும், இதனால் எப்படி பண வசியம் உண்டாகும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் கடன் என்ற ஒன்று இல்லாத நபரே கண்டிப்பாக இருக்கவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை வாங்கி அதை மாதா மாதம் கட்டி கொண்டு தான் இருப்பாங்க. இது கடனாகவும் இருக்கலாம், இல்லை சில பொருட்களை வாங்கி இஎம்ஐ மூலமாக வாங்குறாங்க இல்லையா, நான் ஃப்ரிட்ஜ் வாங்கினேங்க, ஏசி வாங்கினேன், வண்டி வாங்கினேன், வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும், இதை மாதிரி ஏதாவது இஎம்ஐ மூலமாக கூட வங்கி கடனாக கூட வாங்கி அந்த பணத்துக்கான கடனை கட்டிக்கிட்டு இருக்கலாம். வட்டிக்கு கடன் வாங்கினாலும் இஎம்ஐ போன்றவை போன்ற எந்த கடன் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட கடன்ல இருந்து வெளியே வர்றதுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகிறதுக்கும் உங்களுக்கு பண வசியம் ஏற்படுவதற்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கந்திஷ்டி தோஷங்கள் நீங்குவதற்கும் மிக எளிமையான இந்த ஒரு எலுமிச்சங்கனி தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இதை பஞ்சமி இரவுல செய்யறது ரொம்ப விசேஷங்க. பஞ்சமியானது இன்று இரவு எட்டு நாற்பதுக்கு மேலேயே ஆரம்பமாகுது. இன்று இரவும் செய்யலாம் அல்லது நாளை இரவு செய்யுங்க. இந்த ரெண்டு நாள் இரவுல உங்களுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு எலுமிச்சங்கனி மட்டும்தாங்க. ராஜகனி என்று கூறக்கூடிய எலுமிச்சம்பழம் தான் இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை பழத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா கந்திஷ்டி ஆகட்டும், அதாவது நல்ல விஷயங்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க, மாந்திரிகம் போன்ற தீய விஷயங்களுக்கும் பயன்படுத்துகிறாங்க. மாந்திரிகத்திலையுமே கூட சில நல்ல விஷயங்கள் இருக்குது. சில குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு, சில குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு, அது மாதிரி சில குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரதுக்கு, இது மாதிரி மாந்திரிகத்திலையுமே நல்ல வழிகளுக்கு யூஸ் பண்ணுறாங்க இந்த எலுமிச்சங்கனியை. அதை போல் ஜோதிடத்திலையுமே இந்த எலுமிச்சங்கனியை வச்சு நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி மிகவும் தேவகனி, ராஜகனி என்று அழைக்கப்படக்கூடிய எலுமிச்சங்கனியை வைத்து எதிர்மறை ஆற்றலை நீக்கி உங்களுக்குள் நேர்மறை ஆற்றலை பெருக்கி உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். முதல்ல புள்ளிகள் இல்லாத நல்ல ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியை நல்லா கழுவிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் கை கால் முகமும் நல்லா கழுவிக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியை பூஜை அறையில் வாராகி தேவி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டுக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும். நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த நபரை நினச்சிக்கோங்க. பேங்க்கில் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பேங்க்கோட பேரை நினச்சி அந்த தொகையை நினச்சி அந்த கடன் தீரணும்னு அந்த எலுமிச்சம்பழத்தை தொட்டு நீங்கள் வேண்டிட்டு அந்த எலுமிச்சங்கனியை கொண்டுட்டு போய் உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம். மறுநாள் காலையில் அதை எடுத்து நான்காக கீறி உங்கள் தலையை சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் போட்டுருங்க. இதை இந்த பஞ்சமி இரவுல இப்படி வந்து நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு கடன் தீரணும்னு மனதார பிரார்த்தனை செய்துட்டு அதை உங்கள் தலையணை கடியில் வைக்கும்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தாலும் சரி, எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, அத்தனையும் நீங்கி பண விஷயத்தை உண்டு பண்ணும். உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தியை கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் கடன் அடைக்கிறதுக்கு, பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திப்பதற்கு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். அந்த சூழ்நிலையை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் ஏற்படும், கடன் தீரும். ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த பஞ்சமியில மட்டுமல்லங்க, அமாவாசை நாட்கள்லையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம்.
இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக யாக பரிகார வேள்விகள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.